வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முதல்ல நன்றியுணர்வு தியானம். நன்றியுணர்வு தியானத்தை அதிகாலை தொடர்ந்து நம்ம 4 to 4:20 பண்ணிட்டு இருக்கோம். எதற்காக இதை பண்ணணும்னா, நமக்குள்ள நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் இருக்குது. இதை மாற்றுவதற்கு, நெகட்டிவை ப்ளஸ் பாசிட்டிவாக மாற்றுவதற்காக தான் நம்ம நன்றியுணர்வு தியானம் சொல்கிறோம். இதை நமக்கு பிடிச்சவங்களை நினச்சி சொல்லும்போது, ஒன்று நம்மளோட வாழ்றவங்களா இருக்கலாம், அல்லது ஆத்மாவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா, தமிழனுடைய மிகப்பெரிய பண்பு நன்றி பாராட்டுதல். இதை பண்ண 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 உங்களுடைய வெஞ்சன்ஸ் குறையும். நம்மளை யாராவது ஏமாத்திருக்காங்களா, துரோகம் பண்ணியிருக்காங்களா, அவமானப்படுத்திருக்காங்களா, இவங்கெல்லாம் அவங்கள ஏதாவது நம்ம பண்ணணுன்ற ஒரு ஃபீல் வரும். பட் நாம் எதுவுமே யாரையும் பண்ண வேணாம். அப்படி ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ரிசல்ட்டை காட்டுங்க, சக்ஸஸை கொடுங்க. அதை விட அவங்கள பழி வாங்கிடவே முடியாது. ரெண்டாவது விட்டுருங்க. எப்படி விடுறது? இவ்வளோ பண்ணியிருக்கானே, ஏமாத்திட்டானே, நம்பிக்கை தரும். எல்லா விஷயங்களையுமே பிரபஞ்சம் பார்த்துக்கும். நம்மளோட வேலை என்ன? நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஆம்னி பஸ்ஸில் போய் இறங்குறோம். ஆனால் தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு இறங்கும்போது சொல்கிறோம். அந்த டிரைவர் அதை எப்படி அக்செப்ட் பண்ணுறாரு? சில பேர் உணர்ச்சி உணர்ச்சிபூர்வமாக வணக்கம் thanks sir thanks அப்படின்னு பதில் சொல்கிறவங்க இருக்காங்க, சிரிக்கிறவங்க இருக்காங்க, ஸ்மைல் பண்ணுறவங்க இருக்காங்க. சில பேர் கண்டுக்கவே மாட்டாங்க, வேற வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. டீ கடையில் போய் டீ குடிக்கிறோம், ஆனால் டீ சூப்பராக இருக்குன்னு சொல்கிறோம், தலையை கூட ஆட்டாதவங்களாம் இருக்கான். பட் நான் என்ன கேட்குறேன்னா, அவங்கள்ட்ட இதை எதிர்பார்த்து ஒரு ரியாக்ஷனை எதிர்பார்த்து தான் நீங்கள் நன்றி சொல்கிறீங்களா, பாராட்டுறீங்களா? அதை விட்டுருங்க. என்னிலிருந்து நம்மளுடைய வேலை, நம்மளோட கேரக்டர், நம்மளோட குவாலிட்டியை காட்டுறது. அவர் ஆட்டோ டிரைவராகவோ அல்லது வந்து ஒரு டீ கடைக்காரரா யாரா வேணா இருக்கலாம், சரியா? அவர் எப்படி ரியாக்ட் பண்றாரோ அவருடைய வளர்ச்சி இருக்கும், அவ்வளவுதான். நாம ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனால் நாம வளர்ந்துக்கிட்டு தான் போவோம். அது போலதான் யாரை பழி வாங்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ நாம பழி வாங்க வேணாம், பிரபஞ்சம் வாங்குவோம். நம்ம வேலை நம்மளோட வேலையை பார்க்கறது தான். முதல்ல அந்த மாதிரியான மனிதர்களுடைய ஞாபகங்களை துடைத்தெறிங்க. இந்த பிரேக்கப் ஃபீலிங்ஸ் வர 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 என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்கிற பாசிட்டிவான விஷயத்தையும் மாற்றிக்கும். எனக்கு புரியுது, அந்த உணர்வு, அந்த உண்மைத்தன்மை, அந்த நெகிழ்தல், அந்த அன்பு, காதல், காமம் எல்லாம் ஃபென்டாஸ்டிக். பட் இப்போ இல்லையே, அதை இல்லாத ஒன்றை நினச்சி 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 இருக்கிற ஒன்றை இழந்துட முடியாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரபஞ்சத்தில் விட்டுட்டு நாம் எதை ஃபோக்கஸ் பண்ணோம்? மனதார நன்றி சொல்லுங்க. உங்களை ஏமாத்துறானா, துரோகம் பண்ணா, என்னோ பண்ணிட்டு தொலைறான், அப்போதான் ஆட்டோமேட்டிக்காக அந்த வெஞ்சன்ஸ் வந்து மாறும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு முதல் நன்றி உணர்வு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு சொல்லணும் நான் கேட்குறேன். ஏன்னா இவங்க தான் க்ரூம் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு கலெக்டராக இருக்கலாம், ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு பைலட்டாக இருக்கலாம், லாயர், ஆடிட்டர், யாராக வேணா இருக்கலாம். இந்த தொழில் துறையில கோலோச்சுறவங்கள சமுதாயத்தில் நல்ல மனிதர்களை உருவாக்குவது யார்? எங்கிருந்து இந்த ஃபவுண்டேஷன் வந்திருக்கு? யோசிச்சு பாருங்க. நம்ம எங்கிருந்து வந்தோம்?
பள்ளி ஆசிரியர்கள் தான். அவர்களை நினைச்சு இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, உங்களுடைய மெமரிஸை நான் யோசிக்க வைக்க விரும்புறேன். ரைட், 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிச்ச ஏதாவது ஒரு ஆசிரியரோ ஒரு ஆசிரியையோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவங்களுக்கு நம்ம மனதார நன்றி சொல்லுவோம். சரியா? நம்மளுடைய முன்னேற்றத்தின் மீது நம்முடைய பெற்றோர்களை விட அக்கறை காட்டினவங்க யாரா இருக்க முடியும்? ஆசிரியர்கள் தான். அதற்காக ஆசிரியர் தினத்துக்கு மட்டும் ஆசிரியர்களை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனாலதான் இப்போ டெய்லி என்ன பண்ணிட்டோம், குருவுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம். சொல்ல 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 நம்ம வேற லெவலுக்கு போவோம். அதனால 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த ஏதாவது ஒரு ஆசிரியரையோ ஆசிரியையோ நினைத்து மனதார அவங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்களோட எண்ணங்கள் நம்மளோட தான் இருக்கும். ரைட், அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நினைப்போம். முதல் நன்றியுணர்வு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி. 3 முறை நன்றி நன்றி நன்றி. இரண்டாவது நன்றி, உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை நன்றி நன்றி நன்றி. மூன்றாவது நன்றி, உயிர் கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை நன்றி நன்றி நன்றி. ரைட், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, சண்டே. ரைட், யாருக்கு நம்ம நன்றி சொல்லலாம் அப்படின்னா ஸ்பெஷல் சண்டே சிம்பிளா யாருக்கு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு சொல்லுங்க. நம்ம 7 நாள்ல 6 நாள்ல ஒரு ஃபார்மேட் வச்சிருக்கோம். இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான். இன்னைக்கு மட்டும் ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு மனதார 3 முறை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஸோ பியூட்டிஃபுல் டே, சண்டே டேல நம்ம வந்து ஒரு கிராட்டிடியூட் சொல்லிட்டோம். தங்க நேர டைரியில முதல்ல எழுதுங்க. இந்த நன்றியுணர்வு தியானம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த பேசேஜில். அதில் எழுதுங்க, கிளீனாக எழுதுங்க. நினைக்காதீங்க, சொல்லாதீங்க, எழுதுங்க. எழுதும் போது தான் உணர்வுக்கியா இருக்கும். சரி, எழுத எழுத தான் நம்ம வந்து வேற லெவலுக்கு போவோம். ரைட், ரெண்டாவது மிக முக்கியமான 3 சவால்கள் இருக்கு. பணம், அதான் மெயின். ரெண்டாவது உறவுகள், மூணாவது ஹெல்த். இது எப்படி வேணா வச்சுக்கலாம், 33% வச்சுப்போம். ரைட், இன்னைக்கு நாம இந்த அதிகாலையில பண சுய கட்டளைகளை ஃபாலோ பண்ண போறோம். அது என்ன பண சுய கட்டளைகள்? சுய கட்டளைகள் என்பது சுயமா நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளைகள், ஒரு ஆர்டரிங் ப்ராசஸ். அதை சொல்ல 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 நம்மளோட மைண்டாரா பாடியாரா மாறும். இப்போ நம்ம மிக முக்கியமான 3 சுய கட்டளைகளை நம்ம பார்க்க போறோம். இதை 3 முறை சொல்லணும், 8 முறை எழுதணும். முதல் சுய கட்டளை, பணத்தை வைத்திருக்கும் மற்றும் வளர்க்கும் எனது திறன் ஒவ்வொரு நாளும் விரிவடைகிறது. பணத்தை வைத்திருக்கும் மற்றும் வளர்க்கும் எனது திறன் ஒவ்வொரு நாளும் விரிவடைகிறது. பணத்தை வைத்திருக்கும் மற்றும் வளர்க்கும் எனது திறன் ஒவ்வொரு நாளும் விரிவடைகிறது. இது என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. பணத்தை வைத்திருக்கும், பணத்தை வைத்திருக்கவே தெரியாது நமக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. சேவர்ஸ் வேர்சஸ் ஸ்பெண்டர்ஸ்னு சொல்றோம். எத்தனை மனிதர்கள் சேவிங்ஸ் நம்ம கான்சன்ட்ரேட் பண்றோம்? 90% மனிதர்கள் செலவு பண்ணுவாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க. ஒரு கார்டை எடுங்க, கிரெடிட் கார்டை எடுங்க, டெபிட் கார்டை எடுங்க, ஷாப்பிங் போங்க, மாலுக்கு போங்க, எப்படி இருக்கும்? என்னைக்குமே வாங்குறவன் கடன்காரன், விற்கிறவன் பணக்காரன். இந்த லாஜிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த சூப்பர் மார்க்கெட் ஹைப்பர் மால்ல விற்கிறான் பாருங்க, அவன் பணக்காரன். ஆனா நீங்க யாரு? மாலுக்கு போறதால நீங்க பணக்காரன் கிடையாது. ஒரு காஸ்ட்லியான பொருளை வாங்குவதால் நீங்கள் பணக்காரன் அல்ல. அந்த காஸ்ட்லியான பொருளை விற்கிறான் பாருங்க, அவன் தான் பணக்காரன். நீங்க இப்ப ஒரு BMW ஆடியோ ஜாகுவாரியோ ஒரு போர்ஷாவையோ ரோல்ஸ் ராய்ஸையோ வாங்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, உண்மையான பணக்காரன் யாரு?
அந்த கம்பெனியோட ஓனர் தானே, அவன் விற்கிறான், அவனோட ப்ராடக்டோட யூசர் நீ. ஆனால் அதில் உனக்கு ஒரு கெத்து இருக்கு, பட் அதையாவது வாங்க முடியுது, ரைட்? அப்போ என்ன பண்ணணும்? பணத்தை வச்சிருக்கவே தெரியாம நம்ம இருக்கோம், இனி வச்சுப்போம். பணமே இல்லை நிறைய பேர்கிட்ட, எல்லாத்தையும் செலவு பண்றோம். ரெண்டாவது கமிட்மெண்ட் நிறைய இருக்கு, இஎம்ஐஸ் நிறைய இருக்கு, பணம் நிற்கவே மாட்டேங்குது. பணத்தை வைத்திருப்பதே ஒரு டேலண்ட் நான் சொல்றேன். ஒரு சேவிங்ஸாகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் அசட்டாகவும் வச்சிருக்கிறதே ஒரு பெரிய டேலண்ட். அதனாலதான் பர்டிகுலராக அந்த வார்த்தையை நான் எடுத்து வச்சிருக்கேன், பணத்தை வைத்திருக்கும். ரெண்டாவது அதை வளர்க்கணும்ல. பிஸ்னஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, கஸ்டமரை எடுக்கிறது, ரீட்டைன் பண்றது, ரெஃபரல் வாங்குறது, இதுதான் பிஸ்னஸ். ஒரு கஸ்டமரை எடுக்கிறீங்க, எடுக்கிறதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றீங்க? ரெண்டாவது கஸ்டமர் வந்துட்டார், அவர் எப்படி ரீட்டைன் பண்றீங்க, இதுதான் மெயின் பிஸ்னஸ். அவரை ரீட்டைன் பண்ணிட்டீங்க, தொடர்ந்து அவர் உங்களோட பயணிக்கிறாருன்னா அவர் உங்களுக்கு ரெஃபரல் கொடுப்பார். இப்படி தான் பிஸ்னஸ் க்ரோ ஆகும். அது போல வளர்க்கும் எனது திறன், பணத்தை வளர்க்கணும். முதல்ல பணம் எனக்கு வேணும், வர்றதுக்கான விஷயத்த பண்ணணும். வந்து என்ன பண்ண போறீங்க? சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சிருக்கீங்களா? எல்ஐசியில் பாருங்க, அத்தனாயிரம் கோடி வந்து கிளைம் ஆகாமே கிடைக்குது. அந்த பணம் டெட் மணி. நிறைய பேரோட நான் சொல்லியிருக்கேன் டெட் மணி, என்னோட பிசினஸ் சக்சஸ் ட்ரைனிங்ல சொல்லுவேன், what is real money and dead money. நிறைய பேர் டெட் அசெட்ஸ் வச்சிருக்கீங்க, அதை மாத்தணும் நான் சொல்லித்தரேன், ரைட்? அடுத்தது வளர்க்கும் திறன் ஒவ்வொரு நாளும் விரிவடைகிறது, எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்குப்பா. பணத்தை என்னால் வர வைக்க முடியுது, அதை வளர்க்க முடியுது, அதை திறன் அப்படின்ற உண்மையான திறன், எபிலிட்டி வர்சஸ் எஜிலிட்டி. எபிலிட்டின்றது என்ன? ஒரு திறமை. எஜிலிட்டி என்பது மன வலிமை. அந்த மன வலிமை உங்களை என்ன பண்ணுது? ஒரு எபிலிட்டியா கன்வெர்ட் ஆகுது, பணத்தை கொண்டு வருது, பணத்தை வளர்க்குது. அதனால வர்றதும் முக்கியம், அதை வளர்ப்பதும் முக்கியம். கஸ்டமரை கொண்டு வரதும் முக்கியம், அவரை தக்க வைப்பது அதை விட முக்கியம். இரண்டாவது சுயக்கட்டளை, வெளியே செல்வதை விட என்னிடம் எப்போதும் அதிக பணம் வருகிறது. வெளியே செல்வதை விட என்னிடம் எப்போதும் அதிக பணம் வருகிறது. வெளியே செல்வதை விட என்னிடம் எப்போதும் அதிக பணம் வருகிறது. பணத்தை நம்ம செலவு பண்றோம், நமக்கான கமிட்மெண்ட் இஎம்ஐஸ் இருக்கு. இப்ப நம்மளோட சேவிங்ஸே இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்ஸே இல்லை. பணம் என்கிட்ட வர்றதை விட போறது அதிகமாக இருக்கும் போது நான் கடன்காரனா மாறுறேன். இப்போ மாத்துங்க, பணம் போறதை விட என்கிட்ட அதிகம் வரணும். இப்போ 100 ரூபா வரணும், 20 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா தான் போகணும். வர்றதே 10 ரூபா, போறது 100 ரூபானா -90. புரியுதா? இப்போ என்ன பண்ணோம்? இதை மென்டாலிட்டியாக கொண்டு மைண்ட் செட்டாக கொண்டு வரணும். என்னது? போறதை விட அதிகம் வருது, போறதை விட அதிகம் வருது, போறதை விட அதிகம் வருது. திரும்ப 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 நினைக்கும் போது என்னோட குரு சொல்லுவாங்க, திங்க் த்ரைஸ் அப்படின்வாங்க. உன் பணம் உன்னிடம் போகும்போது யோசி, போனா வராது அப்படின்னு யோசின்னுவாங்க. இதில் வந்து ரெண்டு விஷயத்துல நான் சொல்றேன். ஒன்று, லா ஆஃப் அட்ராக்ஷன்ல போனா நிறைய வரும், 20 மடங்கு திரும்பி வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பிசினஸ்ல பர்சனல் ஃபினான்ஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, போனா வராது. அது எதுக்காக சொல்றாங்கன்னா, பிடிச்சி வச்சுக்கோ பணத்தை. ஒன்று நீங்க பிடிச்சி வச்சுக்கலாம், அல்லது பணத்தை செலவு பண்ணும்போது அதை விட பல மடங்கு கொண்டு வருவதற்கான விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சரியா? அதனாலதான் இந்த சுயக்கட்டளையை நான் வச்சிருக்கேன். என்னது? வெளில போறதை விட பணம் என்கிட்ட அதிகமா வருது. அப்போ ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. பணம் போகுதுல பாரு, பல மடங்கு திரும்பி வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அதுதான் லாஜிக், ரைட்? லாஸ்ட் ஒன், எனது வருமானம் எப்போதும் எனது செலவுகளை விட அதிகமாக இருக்கும்.
எனது வருமானம் எப்போதும் எனது செலவுகளை விட அதிகமாக இருக்கும். எனது வருமானம் எப்போதும் எனது செலவுகளை விட அதிகமாக இருக்கும். இப்ப நம்மளுடைய வருமானம் எப்படி இருக்கு? எப்போதும் செலவுகளை விட கம்மியா இருக்கு. அதுதான் பிரச்சனை. கரெக்டா இல்லையா? வருமானம் செலவு அதிகமா இருக்கு, வருமானம் கம்மியா இருக்கு. நிறைய பேருக்கு வருமானமே இல்லை, ஆனா கமிட்மெண்ட் இருக்கு. கமிட்மெண்ட் என்னைக்கு உடையுதோ, நீங்க வந்து நான் சொல்றேன் பாருங்க, கடன், கமிட்மெண்ட், மூணாவது கனவுன்னு சொல்லுவேன். கோல்டன் அவர் பண்றதுக்கு கடனும் கமிட்மெண்ட்டும் ஒழிஞ்சு கனவுகள் மெய்ப்படணும். அதற்காக தான் இந்த கோல்டன் அவர் அதிகாலை ட்ரைனிங். உலகத்தில் எந்த ஒரு ட்ரைனிங்கும் டெய்லி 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 லைவா 4 மணிக்கு நடக்கவே இல்லை. 750 கோடி பேர் இருக்காங்க, சரியா? எவனும் அந்த மாதிரி ட்ரைனிங்கை கொடுக்கல. உங்களை மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இன்டெலெக்சுவல் பீப்புள் இதை அட்டன் பண்ணவும் இல்லை. உங்களுக்கு நீங்களே ஒரு பெரிய பாராட்டை கொடுத்துங்க. Excellent people. 4 மணிக்கு இதை யார் கேட்குறீங்களோ தொடர்ந்து 90 நாள் இந்த மணி மந்திரா புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களையும் தங்க நேர டைரியில் இருக்கிற விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா நீங்கள் பணக்காரன், சர்வ நிச்சயமாக பணக்காரன். உங்களுக்கு கடன் இருக்கா, கடன் அடையும், அல்லது கடன் அடைப்பதற்கான சூட்சமும் தெரியும். அதனால வருமானம் எப்பயும் செலவோட அதிகமாகவே இருக்கு. என்கிட்ட செம்ம பணம் இருக்கு மாமா, அவ்வளோதான். திரும்ப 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 நினைக்கும் போது என்ன ஆகுது, பணம் நம்மள்ட்ட வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம மைண்ட் செட்டு தான் எல்லாத்துக்கும் காரணம். என்கிட்ட பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை, என்கிட்ட கடன் இருக்கு, கடன் இருக்கு. இதை நம்ம சொல்ல சொல்ல நினைக்க நினைக்க நம்ம அப்படிதான் மாறுறோம். நான் ஒரு பணக்காரன், அவ்வளோதான். இப்போ என்ன, இப்போ அதனால என்ன, இப்போ அம்பானி கடன் இருக்கா இல்லையா? நான் கேட்குறேன் ஸ்ட்ரைட்டா. உலகத்தின் டாப் 10 பணக்காரர்களில் ஒருத்தர் ஏசியாவிலேருந்து ஒருத்தர் அவர் தான். ஏசியாலே அவருக்கு அளவாக ஈக்குவலாக சம்பாதிக்கிறவங்க யாருமே கிடையாது. இந்தியாவில் ஏசியாலே கிடையாது. ரைட். அவருக்கு கடன் இருக்கா இல்லையா? கடன் இருக்குல்ல. அவர் என்ன பண்ணுவார்? காலையில் உட்காந்து நை நை நைன்னு அழுவாரா? ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போறா. அடுத்த கடன் என்பது பார்ட் ஆஃப் பிசினஸ். உங்களுக்கு கடன் இருக்கா, அது பார்ட் ஆஃப் பிசினஸ், அவ்வளவுதான். அதை தாண்டி போறதுக்கு என்ன பண்ணும்? அந்த கடன் இருந்துட்டு தான் இருக்கும். ரிலையன்ஸ் கம்பெனி இன்னும் 500 வருஷம்னாலும் எந்த கம்பெனினாலும் கடன் அது வந்து நல்ல கடன். அது தொழில் கடன் வந்து நல்ல கடன் அது. அப்ப ஆனா அவர் வந்து இஎம்ஐல கார் வாங்கியிருக்க மாட்டார், இஎம்ஐல வீடு வாங்கியிருக்க மாட்டார். அதனால ஒரு பணக்காரரா இருக்கு. நாம செய்ய வேண்டிய முதலீடையும் சேவிங்ஸையும் கரெக்டாக பண்ணணும். ரெண்டாவது மைண்ட் செட்டை மாற்றி பண்ணணும். ஏன் தொழில நம்பர் 1 நான் தாண்டா, அவ்வளோதான். ஏன் அடிச்சுக்க என்ன மாதிரி சர்வீஸ் யாரும் கொடுக்க முடியாது. என்னோட ப்ராடக்ட் குவாலிட்டி எவனாலையும் கொடுக்க முடியாது. நான் வச்சிருக்க விலை எல்லாரும் வாங்கக்கூடிய எளிமையான விலை. எனக்கான பிராண்டை எவனும் டச்சே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் அதிகாலை நினைச்சு இந்த 10 to 6 வேலை செய்யற மாதிரி இல்லாம காலைல 6 மணி 6:30க்கு போய் கல்லால உட்காந்து நேற்று என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடக்கணும் ஒரு பிளானிங் கூட கோல்டன் அவரை பண்ண ஆரம்பிச்சான் அப்படின்னா எந்த ஒரு தமிழ் பிசினஸ் மேனும் உலகத்தில் கொடிக்கட்டை பறப்பான். கடன் என்பது அவன் பக்கத்து வீட்டு இல்லை, பக்கத்து தெருவில் எங்கேயுமே இல்லை. அவன் 10 தலைமுறைக்கே வராது. பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்க. இன்னைக்கு ஒரு சாம்பியன்ஸ்.